திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நற்சிந்தனைகளோடு எழுந்து நல்ல அருளாளர்கள் சொல்லுகின்ற அருளுரைகளை எல்லாம் கேட்டு மகிழ்ந்து நீங்களும் நல்ல அருமையான சொற்களை பேசி நீங்கள் நாள் முழுவதும் நல்லதே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு நல்லதே விளையும், நல்லவையே நடக்கும் என்று கூறி மகிழ்கிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையிலிருந்து திருப்பாதிரிப்புலியூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். பாதிரி மரத்தை தலத்துக்குரிய மரமாக கொண்டமையினாலே புலிக்கால் முனிவராலே பூசிக்க பெற்றமையினாலும் இந்த பெயர் பெற்றது. திரு என்பது அடைமொழி, பாதிரி மரம் தலவிருஷம். திருப்பாதிரிப்புலியூர் என்னும் தொடர்வண்டி நிலையத்துக்கு அருகிலே இருக்கிறது. கடலூர் புதுநகர் என இந்த ஊர் வழங்குகிறது. தமிழகத்தினுடைய அனைத்து நகரங்களிலிருந்தும் கடலூர் வர பேருந்துகள் உள்ளன. இது நடுநாட்டு தலங்களிலே ஒன்று. இறைவனுடைய திருப்பெயர் தோன்றா துணை நாயகர். திருப்பாதிரிப்புலியூர் தோன்றா துணையாய் இருந்தனன் தன் அடியோங்களுக்கு என்று இந்த தலத்தினுடைய முதல் பதிகத்திலே அப்பர் பெருமானின் திருவாக்கு இதற்கு சான்று. இறைவியருடைய திருப்பெயர் பெரிய நாயகி அம்மை. தலவிருட்சம் பாதிரி. இந்த வடமொழியிலே பாடலம் என்று சொல்லுவார்கள். தீர்த்தம் கெடில நதி. இது தென் திசை கங்கை என்று பாராட்டு பெற்றது.
திருநாவுக்கரச பெருமானை சமணர்கள் கல்லிலே கட்டி கடலிலே தள்ள, அப்பொழுது அவர் சொற்றுணை வேதியன் என்று தொடங்கி நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று முடித்து பாடிய அந்த நமச்சிவாய பதிகத்தை ஓதி கரையேற பெற்றதால் அவ்வூர் இப்பொழுதும் கரையேறிவிட்ட குப்பம், கரையேறிவிட்ட குப்பம் என்று வழங்கப்பெறுகிறது. சுவாமிகள் கரையேறி இப்பகுதிக்கு முதலிலே வந்த பொழுது இன்றாளுமாய் எந்தையுமாய் என்று தொடங்கும் பதிகத்தை பாடினார். மங்கன முனிவர் என்பவர் முடங்கிய காலுடைய முயல் வடிவமாக சாபமிட பெற்றவர். அவர் இந்த தலத்திற்கு வந்து இறைவனை பூசித்து சாப நீக்கம் பெற்றார். இந்த செய்தி முன்னின்ற முடக்கால் முயற்கு அருள் செய்து திருஞான சம்பந்த பெருந்தகையாருடைய பதிகத்திலே வருகிறது. திருநாவுக்கரசர் பதிகம் 1, சம்பந்தர் பதிகம் 1 ஆகிய 2 பதிகங்கள் உள்ளன. சிதம்பரநாதர் முனிவர் இயற்றிய தலபுராணம், தொல்காப்பியர் இயற்றிய கலம்பகமும் இருக்கிறது. இவைகள் அச்சிலிருந்து வெளிவந்துள்ளன. அப்பர் பெருமானுடைய வாக்க பாருங்க. சிவாய நமயன நீரணிந்தேன், சிவாய நமயன நீர் அணிந்தேன், தருவாய் சிவகதி, தருவாய் சிவகதி நீ பாதிரி புலியூரனே. திருக்கோவலூர் ஆதீனத்தை சேர்ந்த ஒரு மடாலயம் இருக்கிறது. இது வீரசைவ மடம், வீரசைவ மடம். இதில் இப்படிப்பட்ட இந்த பாதிரிப்புலியூரிலே செல்வம் மல்கிய தில்லை மூதூரிலே திருநடம் பணிந்து திருத்திணை நகர் பாடி திருமாணிக்குழியை அணைந்து ஏத்தி திருப்பாதிரிப்புலியூரை உற்று முன்னம் மாமுடக்கால் முயற்கு அருள் செய்த வண்ணத்தை மொழிந்து ஏற்றி பாடிய பதிகம். பதிகம் 121, இரண்டாம் திருமுறையில் 121.
மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். மருளில் நல்லார் வழிபாடு செய்யும் மழுவாளர் மேல் பொருளில் நல்லார் பயில் பாதிரிப்புலியூருளான் வெருளில் மானின் பிணை நோக்கல் செய்து வெறி செய்த பின் அருளி ஆகத்திடை வைத்து அதுவும் அழகாகவே அழகாகவே மெய்ப்பொருளை அறிந்தவர்கள், அதாவது மருளில் நல்லார், மருள் மயக்கம், மயக்கம் இல்லாதவர்கள், தெளிவானவர்கள், மெய்ப்பொருளை அறிந்தவர்கள். அந்த மெய்ப்பொருளை அறிந்தவரும் மயக்கம் அற்ற ஞானியர்களும் வழிபாடு செய்து வாழ்கின்ற திருப்பாதிரிப்புலியூரிலே வாழ்கின்ற மழுவாளரை கண்டு மருளும் மருளும் பெண்மான் போன்ற பார்வையுடைய பார்வதியினுடைய பார்வையை சொல்றார். மருளும் பெண்மான் போன்ற பார்வையுடைய பார்வதியை நோக்கி அவளை தன்மீது காதல் கொள்ளச் செய்து தன் ஆகத்திடை வைத்து அருள்பவராய் உள்ள அப்பெருமான் செயல் மிக்க அழகு, மிக்க அழகு. மருள் இல் நல்லார், மயக்கமற்ற ஞானிகள்னு பேர். மேல் பொருள் இல்லாதவர், தனக்கு மேல் ஒரு பொருளும் இல்லாதவன் நம் பெருமான் சிவபெருமான். அதுதாங்க அம்மையப்பரை குறித்தது. திருச்சிற்றம்பலம். பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். மருளில் நல்லார் வழிபாடு செய்யும் மழுவாளர் மே பொருளில் நல்லார் பயில் பாதிரி புலியூரார் வெருளில் மானின் பிணை நோக்கல் செய்து வெறி செய்தபின் அருளில் ஆகத்திடை அருளில் அருளி ஆகத்திடை வைத்தது அதுவும் அழகாக. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்பாதிரிப்புலியூர் சென்று அங்குள்ள பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று அந்த தோன்றா துணை நாதருடைய துணையை நாமும் பெற்று அம்மை பெரிய நாயகி அம்மையினுடைய பேரருளையும் பெற்று அனைவரும் நலமாக வளமாக வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமல்லரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி, சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.